Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் இனவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். யாழில் அனுர சபதம். கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மூன்று குற்றப்பத்திரிகை. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் வானிலையில் மாற்றம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள பாரிய சிக்கல். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மலையக தொடருந்து பாதைகளை மீள்கட்டமைக்க நடவடிக்கை. நுவரெலியாவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏற்றிச் சென்ற வேன் விபத்து. இரு வர்த்தக நிலையங்களில் திடீரென பரவிய தீயால் பரபரப்பு. பலாலி விமான நிலையம் குறித்து யாழில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. கொழும்பில் கல்வி அமைச்சுக்கு முன்னால் வெடித்த போராட்டம். கொழும்பில் விடுதிக்கு அருகில் சிக்கிய போலி பெண் போலீஸ் அதிகாரி. சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்கள் போலீசாரால் பறிமுதல். தமிழர் பகுதியில் நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞனின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு சிலர் முற்படுபவர்களுக்கு இடமளிக்க மாட்டோம் என்றும் இனவாதம் நிச்சயம் தோற்கடிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலையில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போரால் பாதிக்கப்பட்டு வீடுகளின்றி தவிக்கும் இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் விசேட வேலை திட்டம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. போரின் போது வடக்கில் பல வீடுகள் சேதமடைந்தன. இவ்வாறு சேதமடைந்த வீடுகள் இன்னும் முழுமையாக மீளமைக்கப்படவில்லை. போர்க்காலத்திலும் இடம்பெயர்ந்து பலர் வாழ்ந்தனர். தற்போதும் இடம்பெயர்ந்து வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. தமக்கென வீடொன்று இன்மையே இதற்கு பிரதான காரணமாகும். எனவே போரால் இடம்பெயர்ந்த மக்கள் எதிர்நோக்கும் வீடு இன்மை பிரச்சினைக்கு எமது ஆட்சியின் கீழ் தீர்வு காணப்படும். எம்மீது நம்பிக்கை வைத்தே வடக்கு மக்கள் வாக்களித்தார்கள். அந்த நம்பிக்கையை சிதைக்கும் வகையில் நாம் செயற்பட மாட்டோம். ஏனெனில் இது மக்களுக்கான அரசாங்கமாகும். இதேவேளை இனவாதம் என்பது இந்த நாட்டுக்கு அழிவையை தந்துள்ளது. இதன் மூலம் எந்தவித நன்மையும் கிட்டவில்லை. மக்கள் மத்தியில் துயரங்கள் குவிந்துள்ளன. தற்போதும் அரசியலுக்காக இனவாத பிரச்சினையை தோற்றுவிப்பதற்கு சிலர் முற்படுகின்றனர். நாம் இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என உறுதியளித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் கொழும்பு மேல் நீதிமன்றில் மூன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. கெகலிய ரம்புக்வெல ஊடாக சுகாதார மற்றும் சுற்றாடல் அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் ஊழியர் சிலர்களின் பெயர்களை சேர்த்து அவர்களுக்குரிய சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டதன் மூலம் அரசுக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவை தவிர ஏனைய பிரதிவாதிகள் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்தனர். கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக மேல் நீதிமன்றில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் உள்ள இந்த வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் இதனை முடிவுக்கு கொண்டுவரும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளது. இதனை கருத்தில் கொண்ட நீதவான் வழக்கு தொடர்பான பணிகளை நிறுத்த உத்தரவிட்டுள்ளார். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வானிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என்று அறிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சில இடங்களில் காலை வேளையில் உறைபனி பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனி நிலவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அடிப்படை வசதிகள் கீழ்மட்டத்தில் காணப்படுவதால் நோயாளர்களுக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுத்தம் செய்தல் மற்றும் உணவு வழங்கல் உள்ளிட்ட சேவைகள் மோசமடைந்துள்ளதாகவும் நோயாளிகள் கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். மருத்துவமனையில் உணவு வழங்கலில் பாரிய சிக்கல்கள் தோன்றியுள்ளன. காலை உணவாக ஒரு பப்பாளி பழத்துண்டு மற்றும் வேக வைத்த கடலை ஒரு கிண்ணம் பச்சை முட்டைகளுடன் பரிமாறப்படுகிறது. முட்டைகள் நன்றாக அவிக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்கள் தெளிவுபடுத்த தவறுவதால் முட்டைகளை நோயாளர்கள் வார்ட்டில் உடைக்கும் போது சிந்தப்படுகின்றன. இதனால் வார்ட்டில் துர்நாற்றம் வீசுகிறது. அவை சுத்தம் செய்வதிலும் முன்னுரிமை காட்டப்படுவதில்லை. இதற்கிடையில் நிர்வாக ஸ்திரத்தன்மை காரணமாக நிலைமை மோசமடைந்துள்ளதாக மருத்துவமனை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா சூறாவளியினால் மலையக தொடர்ந்து பாதைகள் பாரியளவில் சேதமடைந்திருந்த நிலையில் மலையகத்துக்கான தொடர்ந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான சூழலில் இலங்கை தொடர்ந்து திணைக்களம் கட்டம் கட்டமாக மலையகத்துக்கான தொடர்ந்து சேவையினை ஆரம்பித்து வருகின்றன. கடந்த காலங்களில் அம்பேவள தொடக்கம் பதுளை வரையிலான தொடர்ந்து சேவையும் நாவலப்பிட்டி தொடக்கம் வட்டவளை வரையான தொடர்ந்து சேவையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனினும் கொழும்பிற்கும் பதுளைக்கும் இடையிலான தொடர்ந்து சேவை இல்லாமையினால் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், அரசு ஊழியர்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு தொடர்ந்து பாதையினை சீர் செய்து தொடர்ந்து பயணங்களை ஆரம்பிக்குமாறு மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தற்போது தொடர்ந்து திணைக்களம் பாதிக்கப்பட்ட புகையிரத வீதிகளை சீர்திருத்தும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நடவடிக்கைகளில் அம்பேவள பகுதியிலும் ஹட்டன் பகுதியிலும் பெரும் எண்ணிக்கையிலான ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் கிரகரி பாவி அருகே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற வேன் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வெளிமடையில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணித்த வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி எதிர் திசையில் பயணித்த மற்றொரு வேன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என்றும் இரண்டு வேன்களும் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த விபத்து நடந்த சந்தர்ப்பத்தில் வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீஸ் போக்குவரத்து பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி பண்டாரநாயக்க மாவட்டத்தில் அமைந்துள்ள இரண்டு கடைகளில் இன்று காலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீயை கட்டுப்படுத்த தீயணைப்புத்துறை, ராணுவம் மற்றும் பிற அவசரகால குழுக்களின் பிரிவுகள் அனுப்பப்பட்டுள்ளது. இதன்போது தீ ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரத்தினபுரி போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பலாலி விமான நிலையத்தை புனரமைக்கும் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று காலை சாவகச்சேரி மீசாலையில் நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் மீள்குடியேற்றத்துக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் முப்பத்தோராயிரத்தி நூற்றி பதினெட்டு குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீட்டுத் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி முதல் முறையாக யாழ்ப்பாண மக்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரு அரசாங்கம் இன்று நாட்டில் உருவாகி இருக்கின்றது. அந்த நம்பிக்கை ஒரு துளி கூட மீட் இடமளிக்கப்பட மாட்டாது. உள்ளங்களை ஒன்றிணைத்து பிள்ளைகளுக்காக மோதலற்ற ஒற்றுமையுடன் வாழக்கூடிய நாட்டை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைங்கள். குறிப்பாக யுத்தத்தினால் பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. நீண்ட காலம் சென்ற போதும் அந்த வீடுகள் முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படவில்லை. அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்தாலோ அல்லது அரசாங்கம் தம்மை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூரமாவதை தடுக்க முடியாது. நாம் இணைந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். அதற்காக அனைவரும் சகோதரத்துவத்துடனும் குறிக்கோளுடனும் இணைந்து செயற்படுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். தரம் ஆறுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு கோரி கொழும்பில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறாம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சர்ச்சைக்குரிய ஆங்கில பாட கற்றல் தொகுதியை தவிர ஏனைய பாடங்கள் தொடர்பான கற்றல் தொகுதிகளை மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இதன் போது வலியுறுத்தியுள்ளனர். பாடப்புத்தக சுமையை குறைத்து மாணவர்களுக்கு இலகுவான முறையில் கல்வியை வழங்கும் நோக்கில் இந்த புதிய தொகுதி முறையை விரைவுபடுத்துமாறு இதன்போது பெற்றோர்கள் தெரிவித்தனர். புறக்கோட்டை பகுதியில் பெண் போலீஸ் அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்து வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புறக்கோட்டையில் உள்ள ஒரு விடுதிக்கு அருகில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகளால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் போலியான போலீஸ் சீருடை அணிந்திருந்ததாகவும் மர ஆயுதத்தை ஒத்த கைத்துப்பாக்கியை தன்வசம் வைத்திருந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து டிப்பர் வாகனங்கள் மற்றும் உளவு இயந்திரங்கள் ஐந்து சட்டவிரோதமான மணல் அகழ்வில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கிளிநொச்சி போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளிநொச்சி பண்டங்கண்டி, முரசுமோட்டை, கண்டவளை, பெரியபந்தன் ஆகிய பகுதிகளில் அனுமதி பத்திரத்துக்கு முரணான வகையில் மணல் ஏற்றிச் சென்ற குற்றச்சாட்டில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட குறித்த தடை பொருட்களை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றம் உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர். மன்னார் பேசாலை கடலில் வியாழக்கிழமை மாலை நீராட சென்ற நான்கு இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞனின் சடலமும் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த நான்கு பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராட சென்றவர்களில் இருவர் உயிரிழந்ததுடன் மற்ற இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதுடன் ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்.
இந்நிலையில் காணாமல் போயிருந்த இளைஞனின் சடலம் வியாழக்கிழமை இரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தமிழொலி ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.